வணக்கம். வயநாடு நிலச்சரிவு கனமழை எச்சரிக்கை. கேரளா சுற்றுலா தலங்கள் மூடல். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேரிட்ட நிலச்சரிவு மற்றும் இன்னும் ஓரிரு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் முக்கிய சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டன. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் சூரல்மலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று அதிகாலை நேரிட்ட நிலச்சரிவில் சிக்கி 45 பேர் பலியாகினர். 100க்கும் மேற்பட்டோர் நிலச்சரிவில் சிக்கியிருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் கோட்டயம், வயநாடு, மலப்புரம், பாலக்காடு, திரிசூர், இடுக்கி உள்ளிட்ட 10 மாவட்டங்களுக்கு இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே கேரளத்தில் பருவமழை காரணமாக கனமழை பெய்யும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர் மற்றும் காசர்காடு மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதுபோல பாலக்காடு, திரிசூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு மற்றும் கனமழை எச்சரிக்கை காரணமாக கேரள மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்கள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. வயநாடு மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக 298 மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. இதன் காரணமாக பல பகுதிகளில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதில் இன்று அதிகாலை வீட்டுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் நிலச்சரிவில் சிக்கி 45 பேர் பலியாகினர். 100க்கும் மேற்பட்டோர் மண்ணில் புதைந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. மேலும் இதுபோன்ற பல தகவல்கள் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து SRK.